இந்த CAA சட்டம் இவ்வளவு நாள் காக்க வைக்கப்பட்ட அந்த சட்டத்தை வந்து தேர்தல் நேரத்தில் அவங்க அமுல்படுத்துறதுக்கான காரணம் என்ன?
தேர்தல் நேரத்தில் நாங்கள் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றிட்டோம், அது ஒரு காரணம். ரெண்டாவது, இஸ்லாமியர்களுக்கு இப்ப இந்த ரமலான் மாதத்தினுடைய காலம் ஆரம்பிக்குது. இந்த நேரத்தில் இவர்களை வந்து அச்சப்பட வைக்கணும், இந்த நேரத்தில் இவர்களை வந்து போராட வைக்கணும், இந்த நேரத்தில் ஒரு நிம்மதி இல்லாமல் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக கரெக்டாக அன்னைக்கு ஆரம்பிக்க போற முதல் நாள் அன்னைக்கு நைட்டே வந்து அரசு விருதுல கொண்டு வந்திருக்கிறாங்க. நீங்களா இருக்கட்டும், நானா இருக்கட்டும், இவரா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், குடியுரிமையை நிரூபிக்கிறதுக்கு நீங்க கேட்கிற டாக்குமெண்ட்டை நீங்க கொண்டு வரலன்னா நீங்க குடியுரிமை அற்றவராயிருவீங்க. அவங்க என்ன டாக்குமெண்ட் கேட்க போறாங்கன்னே தெரியாதுல்ல. ஃபர்ஸ்ட்
தாத்தா ஒரு ஊரில் இருந்தார், எங்கள் அப்பா வேற ஒரு ஊரில் இருந்தார், நான் வேற ஒரு ஊருக்கு வந்துட்டேன். எந்த ஊர்லையுமே நிலையான
எந்த ஊர்ல நிலையா இல்லை அப்படிங்கும் போது நீங்க குடியுரிமையை நிரூபிக்கிறதுக்கு நீங்களே பாடுபட வேண்டியது. இஸ்லாமியர்களுக்கு மட்டும் கிடையாது, பொதுவா எல்லா மனிதர்களுக்குமே ஒரு சிக்கலான ஒரு சட்டம். அஸ்ஸாமில் நிறைவேற்றப்பட்ட பொழுது இந்தியாவினுடைய இராணுவத்தில் கிட்டத்தட்ட 25 ஆண்டுக்கு மேல பணியாற்றிய ஒருவர் தன்னுடைய குடியுரிமையை நிரூபிக்க முடியாம போனதுனால அவர் குடியுரிமை இழந்து நிற்கிறார். எதிர்த்து பேசக்கூடியவர்கள் குடியுரிமை போயிடும், போராடக்கூடியவர்கள் குடியுரிமை போயிடும், ஜனநாயகத்தின் வழியில் நிற்கக்கூடியவர்கள் குடியுரிமை போயிடும். அவங்க நினைச்சாங்கன்னா கொடுக்க முடியாது. இதனுடைய ஆபத்து தெரியாம இஸ்லாமியர்களுக்கு மட்டும் இஸ்லாமியர்கள் மட்டும் இஸ்லாமியர்கள் மட்டும் போராடிட்டாங்க. இஸ்லாமியர்கள் கூடுதலாக பாதிக்கப்பட போறாங்க.
இந்த electrol bond இஷ்யூ வந்து நாடு முழுக்க ஒரு பேசு பொருளாக இருக்குது. சுப்ரீம் கோர்ட் வந்து 5 மணிக்குள்ளே தகவலை கொடுக்கணும்னு இருக்காங்க. இதை வந்து விவாதத்திலிருந்து மாற்றுறதுக்காக தான் அந்த CAA அப்படிங்கிறத நடைமுறைப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
சட்டமாக்கப்பட்ட ஒரு CAA இப்ப அரசு இதுல கெஜெட்ல கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி கொண்டு வர வச்சு இந்த இஸ்லாமியர்கள் திருப்பி வந்து போராட்டத்துக்கு இறங்குவாங்க, வீதிக்கு வருவாங்க, ஷாஹீன் பாக் உண்ணாவிரதம் இருக்க போறாங்க. இந்த மாதிரியான வேலைகள் திருப்பி தொடர்ந்து நடக்க போகுது. இதை வந்து நம்ம இதுல பக்கம் டைவர்ட் பண்ணி விட்டுருவோம் அப்படிங்கறத முக்கிய காரணம். இப்ப உடனே கொண்டு வந்து தேர்தலுக்கு ஒரு 10 நாளைக்கு ஒரு மாசத்துக்கோ முன்னாடி அரசு இதழில் வெளியிட்டு என்ன செஞ்சிட முடியும்?
இந்த விவாதத்தில் அதிமுகவுடைய பங்குங்கிறது முக்கியமாக பேசப்படுது. ஏன்னா அவங்க போட்ட அந்த 11 ஓட்டு அப்படிங்கிறது முக்கியமானதாக இருக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமியோட இந்த மாதிரி CAA சம்மந்தமான ஸ்டேட்மெண்ட்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த 11 ராஜ்யசபா எம்பிகள் வாக்களிக்கலைன்னா இந்த சட்டமே இந்தியாவில் வந்திருக்காது. ஆனால் அந்த சட்டத்தை வாக்களிச்சுட்டு அதுக்கு எதிர்க்காக சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்ற சொல்லி மிகப்பெரிய அளவில் தமிழ்நாட்டில் போராட்டம் நடந்துச்சு. எதுக்குமே அவர் வந்து செவிசாய்க்கல. போராட்டம் பண்ண அத்தனை பேர் மீது வழக்கு போட்டார். இன்னைக்கு தேர்தலுக்காக வந்து நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னா யார் நம்புவோம்? எடப்பாடி பழனிசாமி அந்த கட்சியினுடைய ஆட்களை நம்பக்கூடிய தயார் இல்லை.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மோடு பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து உரையாடுறதுக்காக திரு சுபைர் அவர்கள் வந்திருக்காங்க. வணக்கம் பிரதர்.
வணக்கம்.
இந்த CAA சட்டம் நேற்று திடீர்னு நடைமுறை கொண்டு வந்திருக்காங்க. இவ்வளவு நாள் காக்க வைக்கப்பட்ட அந்த சட்டத்தை வந்து தேர்தல் நேரத்தில் அவங்க அமுல்படுத்துறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
அதான் 2019 கொண்டு வரப்பட்ட அந்த சட்டம், சிட்டிசன்ஸ் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் அப்படின்னு சொல்லி, அதாவது பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான்லேருந்து வரக்கூடிய முஸ்லீம்கள் அல்லாத ஆட்களுக்கு குடியுரிமை கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறது அந்த சட்டத்தினுடைய அவங்க சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது. இது ஏற்கனவே அஸ்ஸாமில் இதை ஒரு ட்ரெயிலாக வந்து ஒரு வருஷன் இருக்குது. அஸ்ஸாமில் வந்து இருக்கக்கூடிய குடியுரிமை இல்லாமல் இருக்கக்கூடிய குடியுரிமை கொடுக்க போகிறோம்னு அந்த நேஷ்னல் ரெஜிஸ்ட்ரேஷன் போட்டாங்க, NRC அப்படின்னு பண்ணாங்க. அங்கே என்னென்ன நடந்தது அப்படிங்கிறது தெரியும். இப்போ இந்த 2019 கொண்டு வரப்பட்ட சட்டம் இரண்டு அவைகளிலும் தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டு குடியரசுத் தலைவருக்கு அனுப்பப்பட்டு அது சட்டமாக நிறைவேறியது. கெஜெட்டடில் மட்டும் அதை வந்து ரிலீஸ் பண்ணாமல் வச்சுருந்தாங்க. இப்போ கடையில் கொரோனா காலங்கள், போராட்டங்கள், அது மாதிரி. இப்போ தேர்தல் வரக்கூடிய ஒரு சில நாட்களே இருக்கிற நேரத்தில், இந்த நேரத்தில் அவங்க இதை வந்து அரசியல், அதாவது கெஜெட்டில் வந்து அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதில் ரெண்டு விஷயம் பார்க்கணும். ஒன்று, 2019 தேர்தலில் அவர்கள் தேர்தல் வாக்குறுதியாக கொடுக்கப்பட்டிருந்தது வந்து, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ராமர் கோயில் கட்டுவோம், இந்த மாதிரி CAA கொண்டு வருவோம், திருத்தப்பட்ட புதிய குடியுரிமை சட்டத்தை கொண்டு வருவோம் அப்படிங்கிறது அவங்க தேர்தல் வாக்குறுதியாகவே கொடுத்தாங்க. இப்போ தேர்தல் நேரம் வரப்போது அதை வாக்குறுதியை நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு காட்டுறதுக்காக ஒரு காரணம். இரண்டாவது காரணம் வந்து மிக அவசரமாக, அதாவது ஆல்ரெடி சட்டமாக தான் இருக்குது, இப்போ ஆல்ரெடி சட்டமாக ஆக்கிட்டாங்க. அதை எதிர்த்து கிட்டத்தட்ட 150க்கு மேற்பட்ட வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் இருக்குது. இது வரைக்கும் பல்வேறு அமைப்புகள், பல்வேறு இயக்கங்கள், அரசியல் கட்சிகள், தன்னார்வலர்கள் நிறைய பேர் வந்து அது மேலே வழக்கு போட்டிருக்காங்க. இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரான ஒரு சட்டம், இது இந்தியாவினுடைய பன்முகத்தன்மை சிதைக்கக்கூடிய சட்டம், நாட்டில் வந்து குறிப்பிட்ட சமூகத்தை நீங்கள் வந்து தாக்கி போடப்பட்ட ஒரு சட்டம்ங்கிற மாதிரியான பல்வேறு அமைப்புகள், தன்னார்வலர்கள், கட்சிகள்லாம் சேர்ந்து 150க்கு மேற்பட்ட வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் பெண்டிங்கில் இருக்குது. இருந்தாலும் கூட இது சட்டம் ஆயிடுச்சு. 2019 இரு அவைகளிலும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அது சட்டமாக இருக்குது. இப்போ அரசிதழில் கொண்டு வரதுனால என்ன செய்திட முடியும் அப்படின்னா ஒன்றும் செய்திட முடியாது. நீங்கள் இந்த சட்டத்தை அமுல்படுத்தணும், இந்தியா முழுவதும் அமுல்படுத்தணும் அப்படின்னா முதலில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தணும். 2010க்கு மேலே நம்ம 11க்கு பிறகு மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தலை. மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தணும். அதன் அடிப்படையில் அந்த மாதிரியான விஷயங்கள் அடுத்தடுத்து நம்ம கொண்டு வர வேண்டிய வேலைகள் இருக்குது. இப்போ இதை கொண்டு வரணும் அப்படின்னா தேர்தல் தான். முழுக்க முழுக்க தேர்தல் நேரத்தில் நாங்கள் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றிட்டோம், அது ஒரு காரணம். ரெண்டாவது, இஸ்லாமியர்களுக்கு இப்போ இந்த ரமலான் மாதத்தினுடைய காலம் ஆரம்பிக்குது. ஒரு மாத காலம், அதாவது சூரிய உதயத்திற்கு முன் அவர்கள் வந்து சாப்பிடணும், தண்ணி குடிக்கணும், உண்ணணும், முருகணும், பருகணும், எல்லா வேலையுமே அந்த சூரிய உதயத்துக்கு முன்னு முடிச்சிடணும். சூரிய மறைந்ததுக்கு பிறகு தான் அவங்க பச்சை தண்ணி கூட பல்லப்படணும். இந்த ஒரு மாத காலம் வந்து அவர்களுடைய ஒரு தியான காலம் மாதிரி. அதாவது இது காலை சூரியன் உதயத்திலிருந்து மறைகிற வரைக்கும் பச்சை தண்ணியில் கூட பல்லப்படாது. அந்த மாதிரியான ஒரு விரதம் இருக்கக்கூடிய காலம், ஒரு தியானம் இருக்கக்கூடிய காலம். இந்த நேரத்தில் இவர்களை வந்து அச்சப்பட வைக்கணும், இந்த நேரத்தில் இவர்களை வந்து போராட வைக்கணும், இந்த நேரத்தில் ஒரு நிம்மதி இல்லாமல் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக கரெக்டாக அன்னைக்கு ஆரம்பிக்க போகிற முதல் நாள் அன்னைக்கு நைட்டே வந்து அந்த இதை வந்து அரசு இதில் கொண்டு வந்திருக்கிறாங்க. இதில் வந்து பலரும் சொல்லக்கூடிய விஷயம், இதில் இங்கே இருக்க வாழக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இல்லை, இது அவங்களுக்கு என்ன குறை இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறையா விஷயங்களை அவங்க சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு அஸ்ஸாமில் நிறைவேற்றப்பட்ட பொழுது இந்தியாவினுடைய இராணுவத்தில் கிட்டத்தட்ட 25 ஆண்டுக்கு மேலே பணியாற்றிய ஒருவர் தன்னுடைய குடியுரிமையை நிரூபிக்க முடியாமல் போனதுனால அவர் குடியுரிமை இழந்து நிற்கிறார். இன்னைக்கு வரைக்கும் இழந்து நிற்கிறார். அவர் ஒரே காரணம் ஒரு இஸ்லாமியர். இந்திய இராணுவத்தில் கார்கில் போரில் பணியாற்றிய ஒரு இராணுவ வீரர், 25 ஆண்டுகளுக்கு மேலமாக இராணுவத்தில் பணியாற்றியவர். ஆனால் அவர் வந்து குடியுரிமை நிரூபிக்க முடியல. அவங்க கேட்ட டாக்குமெண்ட்ஸை அவரால் கொடுக்க முடியல. இன்னைக்கு இந்தியாவில் 130 கோடி மக்கள் இருக்காங்க. எத்தனை பேர்த்திட்ட சரியான டாக்குமெண்ட் இருக்கு? பழங்குடியின மக்கள் இருக்காங்க, பட்டியலின மக்கள் இருக்காங்க, இருக்கு காடுகளுக்குள் வாழக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. எத்தனை பேர்த்திட்ட சரியான டாக்குமெண்ட் இருக்கும்? நம்மளுடைய டாக்குமெண்ட் நம்ம ஜெனரேஷனில் இருக்குமானா வாங்கி கொடுத்துடலாம். நம்மளுடைய தாத்தாவுடைய டாக்குமெண்ட், பாட்டியோட டாக்குமெண்ட்லாம் இப்போ எங்கே போய் தேடுறது? எங்கள் அப்பாலாம் 1947 பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கு முன்னாடி பிறந்தவர். சுதந்திரம் கிடைப்பதற்கு முன்னாடி பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டில் பிறந்தவர். அவருடைய ரெக்கார்டில் நான் எங்கே போய் தேடுவேன்? இந்த மாதிரியான சட்ட சிக்கல் நிறையா இருக்குது. ஒரு நாட்டில் ஒரு சட்டத்தை கொண்டு வரோம் அப்படின்னா முதலில் விவாதத்துக்கு விடப்படணும். நாடாளுமன்றத்திலும் சரி, இப்போ ராஜ்யசபாவிலும் சரி, பாராளுமன்றத்திலும் சரி, ரெண்டு அவைகளிலும் விவாதத்திற்கு விடப்பட்டு அதில் இருக்கக்கூடிய குறை நிறைகளை பேசி அதற்கு பிறகுதான் ஒரு சட்டம் கொண்டு வரப்படும். இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இதுக்கு இடமே இல்லைங்கிறாங்க. சாதி ரீதியாக மத ரீதியாக ஒதுக்கீடு செய்வது, குடியுரிமை கொடுப்பதுங்கிறது வந்து அது வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரான ஒரு சட்டத்தை நிறைவேற்றி வச்சுட்டு அதை இவ்வளோ வேகமாக கொண்டு வந்து இவங்க வந்து அமல்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. அது தேர்தல் நேரம், அது தேர்தலுக்கு இவர்களுக்கு அந்த விஷயம் பயன்பட போகுது.
இப்போ வந்து இந்த electrol bond இஷ்யூ வந்து நாடு முழுக்க ஒரு பேசு பொருளாக இருக்குது. சுப்ரீம் கோர்ட் வந்து 5 மணிக்குள்ளே தகவலை கொடுக்கணும்னு இருக்காங்க. இது வந்து இவங்களுக்கு ஒரு பின்னடைவு. இதை வந்து விவாதத்திலிருந்து மாற்றுறதுக்காக தான் அந்த CAA அப்படிங்கிறத 4 வருஷம் காக்க வைக்கப்பட்ட அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
இது உண்மைதான். அது எப்படின்னா, அவங்களுக்கு உச்சநீதிமன்றம் சாட்டை எடுத்து சுற்றின மாதிரி சுத்திருச்சு. எலக்ட்ரால் பாண்டுன்னு சொல்லக்கூடியது 22,000 பாண்டு ஆல் ஓவர் இந்தியாவிலே 22,000 பாண்டு தான் வச்சுருக்காங்க. இவங்க சொல்லக்கூடிய காரணம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அது வந்து எல்லாமே வந்து நாங்கள் வந்து சிஸ்டமைஸ் பண்ணலை, எல்லாம் வந்து லெக்சரில் இருக்குது அப்படின்றாங்க. இது 2019லேருந்து இப்போ 2024 வரைக்கும் இந்த 4 ஆண்டுகளில் விற்கப்பட்ட பாண்டு இதனுடைய டீட்டெயில்டு கலெக்ட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு நாளாகும், ஜூன் 30 வரைக்கும் டைம் கொடுங்கன்னு கேட்குறாங்க நீதிமன்றம். நீதிமன்றம் முடியாது, நாளைக்கு மாலைக்குள்ளே எங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கொடுக்குன்றாங்க. இப்போ இந்த 24,000 பாண்டை கலெக்ட் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஒரு நாள் போதும். இப்போ எஸ்பிஐ மாதிரியான ஒரு பெரிய நெட்ஒர்க்கில் இருக்கக்கூடிய கம்பெனி, இப்போ நீங்கள் ஒரு அந்த அந்த எஸ்பிஐயில் அக்கௌண்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்போ எஸ்பிஐ அக்கௌண்ட்னு வச்சுக்கோங்க. எஸ்பிஐ அக்கௌண்ட்னு ஒரு கேட்டகரி இருக்கும், கரண்ட் அக்கௌண்ட்னு ஒரு கேட்டகரி இருக்கும், என்ஆர்ஐ அக்கௌண்ட்டு ஒரு கேட்டகரி இருக்கும், இந்த சைல்டு அக்கௌண்ட்டுன்னு ஒரு கேட்டகரி இருக்கும். அந்த மாதிரி பார்க்குறப்ப இந்த பாண்டு வித் அக்கௌண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா அதோடைய சீட்டு வந்து ஒரு 24,000 பேர் தான் இருக்கும். அதை நீங்கள் இந்தியா முழுக்க எங்கே விற்றுருந்தாலும் ஒரு மெயில் போட்டால் போதும். இந்தியாவில் எந்த பிரான்ச்சில் நீங்கள் அந்த பாண்டு விற்றுருந்தாலும் கூட அந்த டீட்டெயிலை நீங்கள் அனுப்புங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவரில் அனுப்பிச்சிடலாம், வாங்கிடலாம். ஆனால் அப்படி இருந்தும் கூட அதில் ஒரு உள்நோக்கம் இருக்குது. எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, பல வெளிநாட்டு நிறுவனங்களில் வாங்கியிருக்கிறாங்க.
மறைமுகமாக ஆதாயத்தை இந்த பாண்டு மூலியமாக வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. குறிப்பாக செல்வ பெருந்தகை போன்ற காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்களாம் சொல்கிறாங்க, பல சீன நிறுவனத்திலிருந்து கூட வாங்கியிருக்கிறாங்க, இது வெளியில் வந்தால் இவர்கள் அம்பலப்பட்டு போயிடுவாங்கன்றதுக்காக தான் இதை மறைக்கிறாங்க. இன்னைக்கு எஸ்பிஐ வங்கி யாருடைய கண்ட்ரோலில் இருக்குது? நிதி அமைச்சகத்தினுடைய நேரடி கண்ட்ரோலில் இருக்குது. அதனுடைய டைரக்டர்ஸாக இருக்கட்டும், சேர்மனாக இருக்கட்டும், எல்லாம் நியமிக்கிறது யார்? நிதி அமைச்சகம் நியமிக்கக்கூடிய ஆட்கள். அப்போ அவர்கள் சொல்றதை தான் அவங்க கேட்குறாங்க. இப்போ இந்த டேட்டாஸ் கொடுக்குறது அவங்க பெரிய விஷயம் கிடையாது. கிட்டத்தட்ட 24 மணி நேரத்தில் ஏன் 30ஆம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்தவங்க இன்னைக்கு ஒரே நாளில் கொண்டு போய் கொடுக்க போகிறாங்க? அப்போ அவர்களால் முடியும் தானே? அதில் ஏதோ ஒரு மர்மம் இருக்குது. இந்த விஷயம் இந்தியா முழுக்க வெளியில் வந்த பிறகு ஒரு பெரிய பேசுபொருளாக, ஒரு பெரிய விவாதமாக எதிர்கட்சிகள் கையில் எடுப்பாங்க. அப்போ இந்த CAA பிரச்சனையை கொண்டு வந்து ஆல்ரெடி சட்டமாக்கப்பட்ட ஒரு CAAவை இப்போ அரசு இதில் கெஜெட்டில் கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி கொண்டு வர வச்சு இந்த இஸ்லாமியர்கள் திருப்பி வந்து போராட்டத்துக்கு இறங்குவாங்க, வீதிக்கு வருவாங்க, ஷாஹின்பாக் உண்ணாவிரதம் இருக்க போகிறாங்க, இந்த மாதிரியான வேலைகள் திருப்பி தொடர்ந்து நடக்க போகுது. இதை வந்து நம்ம இதில் பக்கம் டைவர்ட் பண்ணி விட்டுருவோம் அப்படிங்கிறது தான் முக்கிய காரணம். இப்போ உடனே கொண்டு வந்து தேர்தலுக்கு ஒரு 10 நாளைக்கு ஒரு மாதத்துக்கோ முன்னாடி அரசு இதழில் வெளியிட்டு என்ன செஞ்சிட முடியும்? என்ன செஞ்சிட முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது, எடுபட முடியாது.
எந்த நடவடிக்கையிலும் ஈடுபட முடியாது.
தேர்தல் தேதி அறிவிச்சுட்டா ஒன்றுமே செய்ய முடியாது. பிரதமராக இருக்கட்டும், உள்துறை அமைச்சராக இருக்கட்டும், நிதி அமைச்சராக இருக்கட்டும், யாருக்கும் எந்த அதிகாரமும் இல்லாமல் போயிடும் தேர்தல் தேதி அனௌன்ஸ் பண்ண பிறகு. அப்படி இருக்கிறப்ப இதை உடனே கொண்டு வந்தோடனே உணர்ச்சி வசப்பட்டு இஸ்லாமியர்கள் வந்து போராட ஆரம்பிச்சிருவாங்க. பழைய மாதிரி போராட்டங்கள் தொடரும். உடனே நம்ம எல்லாரும் இந்த டைவர்ட் போயிடுவாங்க, இந்த பக்கம் நோக்கி போயிடுவாங்க. அப்போ இந்த விஷயத்தை ஆஃப் பண்ணிடலாம்னு நினைச்சாங்க. அது நேர்மாறாயிடுச்சு. நேர்மாறு ஆனவுடனே இது பெருசாக அவங்க ஏற்றுக்கல. நீங்கள் கொண்டு வரணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, கொண்டு வாங்க, சட்ட ரீதியாக நாங்கள் என்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ எடுக்கிறாங்க. ஜனநாயக ரீதியாக போராடக்கூடியவர்கள் ஜனநாயக ரீதியாக போராடிட்டு இருக்காங்க, அது கொண்டு வரட்டும் வரட்டும் அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயம் பெருசாக வந்து அவர்கள் எதிர்பார்த்த அளவுக்கு அது பூம் ஆகலை. அப்போ இது இன்றைக்கோ இன்னைக்கு நாளைக்கோ அந்த முழு டேட்டாஸும் எஸ்பிஐ பற்றின டேட்டாஸ் வெளியில் வந்த பிறகு இந்தியா முழுவதும் ஒரு பெரிய பேசு பொருளாக மாறும்.
இப்போ வந்து இஸ்லாமியர்கள் போராடுவாங்க அப்படின்னு நீங்களும் சொல்கிறீங்க. இஸ்லாமியர்கள் இதை எதிர்த்து ஒரு பெரிய அளவில் போராட்டங்கள் நடத்தினா அதை காரணமாக வச்சு வட இந்திய பகுதிகளில் இந்து ஓட்டு கன்சால்டேஷனை பண்ணலாம் அப்படின்னு இவங்களுக்கு எதுவும் திட்டம் இருக்கோ?
கண்டிப்பாக அந்த அஜெண்டா தானே அவங்களுக்கு. ஆக்சுவலாக அது பாதிக்கப்பட போகிறவர்கள் இஸ்லாமியர்கள் மட்டும் கிடையாது. அது முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்போ நீங்களாக இருக்கட்டும், நானாக இருக்கட்டும், இவராக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், குடியுரிமையை நிரூபிக்கிறதுக்கு நீங்கள் கேட்குற டாக்குமெண்ட்டை நீங்கள் கொண்டு வரலன்னா நீங்கள் குடியுரிமை அற்றவராயிருவீங்க. அவங்க என்ன டாக்குமெண்ட் கேட்க போகிறாங்கன்னே தெரியாதுல்ல ஃபஸ்ட்டு.
ஆமாம்.
இப்போ நீங்கள் உங்களுடைய டேட்டா கேட்டால் கொடுப்பீங்க, உங்களுடைய சர்டிஃபிகேட் கொடுப்பீங்க, உங்களுடைய பெர்த் சர்டிஃபிகேட் கொடுப்பீங்க, உங்களுடைய ரேஷன் கார்டு, ஆதார், இது எதுவுமே குடியுரிமைக்கு வராதுன்றாங்க. அது வேறு, அது வேறு. என்ன
இப்போ எங்கள் அப்பா எங்கள் தாத்தா ஒரு ஊரில் இருந்தார், எங்கள் அப்பா வேறு ஒரு ஊரில் இருந்தார், நான் வேற ஒரு ஊருக்கு வந்துட்டேன். எந்த ஊர்லேயுமே நிலையான அட்ரஸ்
எந்த ஊரில் நிலையா இல்லை. அப்படிங்கும் போது நீங்கள் குடியுரிமையை நிரூபிக்கிறதுக்கு நீங்களே பாடுபட வேண்டியது. இஸ்லாமியர்களுக்கு மட்டும் கிடையாது, பொதுவாக எல்லா மனிதர்களுக்குமே ஒரு சிக்கலான ஒரு சட்டம் இது. இப்போ அவர்கள் நினைத்தவர்கள் குடியுரிமை கொடுக்க முடியும், அவர் நினைத்தவர்கள் குடியுரிமையை பறிக்க முடியும். ஒரு பிடியில போய் மாட்ட போறாங்க எல்லாரும். இதனுடைய ஆபத்து தெரியாம இஸ்லாமியர்களுக்கு மட்டும், இஸ்லாமியர்கள் மட்டும், இஸ்லாமியர்கள் மட்டும் போராடிட்டாங்க. இஸ்லாமியர்கள் கூடுதலாக பாதிக்கப்பட போறாங்க.
அதுதான் ஒழிய மற்றபடி எல்லாருமே பாதிக்கப்பட போகிறாங்க. இப்போ நீங்கள் ஒரு ஏரியாவில் அவங்களுக்கு பிடிக்காத ஆட்கள் அம்மட்டு பேரையும் மொத்தத்துக்கு குடியுரிமையை கேன்சல் பண்ணிவிட்டான்னு வச்சுக்க என்ன பண்ணுவீங்க? எதிர்த்து பேசக்கூடியவர்கள் குடியுரிமை போயிடும், போராடக்கூடியவர்கள் குடியுரிமை போயிடும், ஜனநாயகத்தின் வழியில் நிற்கக்கூடியவர்கள் குடியுரிமை போயிடும். அவங்க நினைச்சாங்கன்னா கொடுக்க முடியாது. நீங்கள் ஒரு பேங்க்ல நீங்கள் ஒரு எழுத்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக தான் பணம் மட்டும் கட்ட முடியாது, பணம் எடுக்க முடியாது. நம்ம கையிலத்தே ஒரு 6 மாதம் கழிச்சு திருப்பி போடுறோம், கொஞ்சம் சேஞ்சஸ் ஆயிருந்தா கூட நம்ம பணத்தை நம்ம எடுக்க முடியாது. இந்த மாதிரி தான் அரசாங்கத்தினுடைய சட்டத்திட்டங்கள் இருக்குது. அப்படிங்கும்போது ஒரு நாட்டினுடைய குடியுரிமையை நிரூபிக்கிறதுக்கு அவங்க கேட்குற டாக்குமெண்ட் நம்ம எங்கே போய் வாங்குவீங்க? இது நம்ம டாக்குமெண்ட்டை கொடுத்துடலாம், நம்ம தாத்தாவோட டாக்குமெண்ட்டோ நம்ம பாட்டியோட டாக்குமெண்ட்டோ எப்படி நிரூபிக்க முடியும்? 500 1000 ரூபா செல்லாமல் போன பிறகு என்ன மாதிரியான விபரீதம் நடந்துச்சு, எல்லாரும் என்ன மாதிரியான வரிசையில் போய் பேங்க்ல நின்னாங்க, எத்தனை பேர் இறந்து போனாங்கன்னு தெரியும். 21 நாள் லாக்டவுன் போட்ட ஒரே நாளில் எத்தனை பேர் நடந்தே போய் செத்து போனாங்கன்னு தெரியும். இவர்கள் கொண்டு வந்த சட்டங்கள் எல்லாமே மக்களை பாதிக்கிற சட்டமாக தான் இருக்குது. இது இஸ்லாமியர்களுக்கு மட்டும் பாதிப்பான சட்டம் இல்லை, ஒட்டுமொத்த இந்தியர்களுக்கு பாதிப்பான ஒரு சட்டம், ஒரு ஆபத்தான சட்டம். இதை பரிசீலனை பண்ணணும்னு நீதிமன்றம் தான் கையில் எடுக்கணும். நீதிமன்றத்தில் வழக்குகள் இருக்குது, அந்த வழக்குகளை நீ அடுத்தடுத்து எடுப்பாங்கன்ற மாதிரி நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் கேட்ட மாதிரி இந்த மாதிரி இஸ்லாமியர்கள் போராட ஆரம்பிச்சாங்கன்னா இஸ்லாமியர்களை நாங்கள் ஒதுக்குறோம், ஒடுக்கிறோம், அடக்கி வைக்கிறோம் பார்த்தீர்களா அப்படின்னு அந்த இந்து வாக்குகளை கன்சல்டேட் பண்ணுறதுக்கு உண்டான வேலையை செய்கிறாங்க. அது தேர்தல் நேரம் வருது, அதுக்காகத்தான் இதை செய்கிறாங்க. அதே நேரத்தில் அவர்கள் செய்த சில தவறுகள், இந்த எஸ்பிஐ மாதிரியான விஷயங்கள் வெளியில் வந்துடக்கூடாது, ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் பார்த்து இப்போ சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி இது ஒரே கல்லில் இந்த ரெண்டு விஷயத்தை அவங்க ஹேண்டில் பண்ணுறாங்க.
இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அரசு வந்து தமிழ்நாட்டில் இது நடைமுறைப்படுத்த விடாது மாட்டோம், அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரான இதை வந்து தடுத்துருவோம் அப்படின்ட்டு இருக்காங்க. இப்போ மாநில அரசுகள் வந்து நினச்சா இதை தடுத்துற முடியுமா?
இல்லை, மாநில அரசுகள் தானே அவங்க டேட்டாஸை கொடுக்க முடியும். ஆனால் மாநில அரசுகள் ஒரு அளவுக்கு மேலே அவங்களால தடுத்து நிறுத்த முடியாது. மத்திய அரசு உடைய குடியுரிமை கொடுக்க வேண்டிய இடத்துல யார் இருக்காங்கன்னா மத்திய அரசு தான் இருக்குது.
ஆமாம்,
மாநில அரசு டேட்டாஸை கொடுக்கலாம், பட் மாநில அரசு ஒரு அளவுக்கு மீறி அவங்களால எதுவும் பெருசாக செய்ய முடியாது. இப்போ நீங்கள் கேரளாவாக இருக்கட்டும், வெஸ்ட் பெங்காலாக இருக்கட்டும், தமிழ்நாடாக இருக்கட்டும், பல மாநிலங்கள், ஏன் டெல்லியிலேயே கூட இதற்கு எதிரான தீர்மானத்தை சட்டமன்றத்தில் நிறைவேற்றிருக்காங்க. பல மாநிலங்கள் நிறைவேற்றிருக்காங்க. ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டியும் நிறைவேற்றிருக்கார். பல மாநிலங்கள் இந்த சட்டத்தை நாங்கள் கொண்டு வர மாட்டோம் அப்படின்னு எதிராக சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. ஆனால் மாநில அரசுகளுக்கு உள்ள அதிகாரத்தை மட்டும்தான் அவங்களால் பயன்படுத்த முடியும். ஆனால் குடியுரிமை கொடுக்கக்கூடிய இடத்தில் வந்து மத்திய அரசு தான் இருக்குது. அப்படியே முழு அதிகாரம் அவங்களுக்கு இருக்குது. இவங்க கேட்கக்கூடிய டேட்டாஸை கொடுக்க ஒத்துழைக்காமல் இருக்கலாம், அதை மீறி ஃபோர்ஸ் பண்ண என்ன செய்ய முடியும்? ஒரு மாநில அரசுக்கு உண்டான அழுத்தத்தை கொடுக்க முடியும், அவ்வளோதான்.
எல்லை அப்படிங்கிறது ரொம்ப கம்மி தான்.
அந்த இதை மட்டும் தான் செய்ய முடியும்.
இப்போ அதிமுகவை பொறுத்த வரைக்கும் முன்னாடி வந்து இந்த சட்டத்தால் எந்த பாதிப்பும் வராது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி பேசியிருந்தார். இப்போ இந்த சட்டம் நடைமுறைப்படுத்துறதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு நேற்று பேசியிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக இந்த விவாதத்தில் அதிமுகவுடைய பங்குங்கிறது முக்கியமாக பேசப்படுது. ஏன்னா அவங்க போட்ட அந்த 11 ஓட்டு அப்படிங்கிறது இதில் முக்கியமானதாக இருக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமியோட இந்த மாதிரி CAA சம்மந்தமான ஸ்டேட்மெண்ட்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் காலத்தின் கட்டாயத்தில் அப்படி நிற்கிறார் இன்னைக்கு.
நெருப்பாற்றில் நீந்திக்கிட்டு இருக்காருன்றாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்கிறாரு. அவருடைய நிலைமை இன்னைக்கு ரொம்ப மோசமான நிலைமையா இருக்கு. பிஜேபி ரொம்ப ஒரு நுணுக்கமான ஒரு அரசியல் பண்ணுது. அதை வட மாவட்டங்களில் இருக்கக்கூடிய சாதி ரீதியின் முகமாக பார்க்கக்கூடிய, அவங்க ஓட்டிருக்கோ இல்லையோ அந்த சாதியின் அடையாளமாக பார்க்கக்கூடிய டிடிவி தினகரன், சரத்குமார் போன்றவர்களை தன் பக்கம் இழுத்துக்கிட்டு ஒரு அணியாக ஃபார்ம் பண்ணி நிற்க போகிறாங்க. ஆனால் அதிமுக அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு கூட்டணியும் அங்கே ஃபைனலைஸ் ஆகாமல் இருக்குது தேர்தலில். ரெண்டாவது, இதற்கு இந்த ரெட்டலைக்கு எதிரான ஒரு வழக்குகளும் துரிதப்படுத்தப்பட்டிருக்கு. போகிற போக பார்க்குறப்ப ரெட்டலை முடக்கப்பட்டு அதிமுகவை ஒரு ஓரமாக உட்கார வச்சுட்டு டிஎம்கே விஸ் பிஜேபிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டாண்டை கொண்டு வர்றதுக்கு அவங்க முயற்சி பண்ணுறாங்க. இந்த நேரத்தில் இவர் என்ன பேசுறதுன்னு அவர் எந்த ஸ்டாண்ட் எடுக்க போகிறது தெரியாது. இந்த 11 ராஜ்யசபா எம்பிகள் வாக்களிக்கலைன்னா இந்த சட்டமே இந்தியாவில் வந்திருக்காது. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் அந்த சட்டத்தை வாக்களிச்சுட்டு அதற்கு பிறகு அதற்கு எதிர்க்காக சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்ற சொல்லி மிகப்பெரிய அளவில் தமிழ்நாட்டில் போராட்டம் நடந்துச்சு. எதுக்குமே அவர் வந்து செவிசாய்க்கல. போராட்டம் பண்ண அத்தனை பேர் மீது வழக்கு போட்டார். பல இளைஞர்கள், படிக்கக்கூடிய இளைஞர்கள், கல்லூரியில் படிக்கக்கூடிய இளைஞர்கள், வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகக்கூடிய இளைஞர்கள் பலருக்கும் வந்து வழக்கு போட்டு ஒரு பாஸ்போர்ட் கூட வாங்க முடியாமல் இருந்துச்சு. திமுக அரசாங்கம் வந்த பிறகு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அந்த மாதிரி வழக்குகளை வாபஸ் வாங்குவோம் அப்படின்னு சொல்லப்பட்டு பல வழக்குகள் வாபஸ் வாங்கப்பட்டது. ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக போராட்டம் மட்டும் வழக்கு, சிஏக்கு எதிராக போராட்டம் மீண்டும் வழக்கு எல்லாம் அதிமுக ஆட்சியில் எடப்பாடி பழனிசாமி போட்ட வழக்குகள். பலரும் வந்து ஒரு சின்ன ஒரு பாஸ்போர்ட் கூட வாங்க முடியாமல் வழக்குகளை போட்டு முடக்கி வச்சிருந்தாரு. இன்னைக்கு தேர்தலுக்காக வந்து நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னா யார் நம்புவோம்? எடப்பாடி பழனிசாமி அந்த கட்சியினுடைய ஆட்களை நம்பக்கூடிய தயார் இல்லை. ஏன்னா இன்னைக்கு அந்த கட்சி அன்னைக்கு அந்த மாதிரியான ஒரு பிடியில மாட்டியிருக்கு. முதலில் அவர்களை நிரூபிக்க வேண்டிய காலகட்டத்தை கட்டாயத்தில் இருக்கிறாரு. அதனால யாரும் எடப்பாடி பழனிசாமி பேசுவது நம்புவதற்கு தயாராக இல்லை.
பல்வேறு அரசியல் நிகழ்வுகள், CAA முதல் இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய கூட்டணி கணக்குகள் வரைக்கும் நம்மக்கிட்ட ஒரு நீண்ட உரையாடல் கொடுத்த தோழருக்கு நன்றி.
நன்றி.